அஸ்மிதா மகளிர் யோகா போட்டி மூன்று தங்கம் உட்பட 11 பதக்கங்கள் பெற்று மாணவியர் அசத்தல். தேசிய அளவில் செல்ல உள்ள வீராங்கனைகளுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் வாழ்த்து. தென்மண்டல அளவிலான 18 வயதுக்கு உட்பட்ட அஸ்மிதா மகளிர் யோகாசன போட்டியில் மூன்று தங்கம் எட்டு வெள்ளி 11 பதக்கங்கள் பெற்று அசத்திய மாணவியர். தமிழ்நாடு இளைஞர் விளையாட்டு யோகாசன சங்கம், இந்திய விளையாட்டு ஆணையம் மற்றும் யோகாசன பாரத் சார்பாக திருச்சியில் தென்மண்டல அளவிலான அஸ்மிதா கேலோ இந்தியா மகளிர் யோகா போட்டி நடைபெற்றது. புதுவை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய ஆறு மாநிலங்களில் இருந்தும் சுமார் 300க்கும் மேற்பட்ட யோகா வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை யோவா யோகா அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் வைஷ்ணவி மற்றும் அவரது மாணவிகள் தாக்ஷியா ஸ்ரீ, சக்தி சஞ்சனா, ராகவர்ஷினி, பவ்யஸ்ரீ, ஷிவானி ஆகிய ஆறு பேர் கலந்து கொண்டனர்.
என் பேர் எஸ்எம் தக்ஷயாஸ்ரீ. நான் 10th standard படிக்கிறேன். கரும்புத்தம்பட்டி யோகா கிளாஸில் தான் நான் யோகா கற்றுக்கிட்டேன். யோகா அகாடமி, யோகா வைஷ்ணவி அவங்க தான் என்னோடய குரு. அவங்க தான் எனக்கு யோகா சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போது லாஸ்ட்டாக நடந்த Khelo India women's league south ஜோனில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி 3 gold 8 bronze medal பண்ணியிருக்கோம். போன 6 பேருமே மெடல் பண்ணோம். அண்ட் then என்னோடய ஈவெண்ட்டில் ஆர்டிஸ்டிக் பேரில் கோல்டு மெடல்.
என் பேர் ராகவர்த்தினி. நான் 12th standard படிக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிலேருந்து வரேன். நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் யோகா அகாடமியில் யோகா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக நடந்த அஸ்மிதா கேலோ இந்தியாவில் உமன்ஸ் லீக்கில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே மெடல் அடிச்சிட்டோம். என்னோடய பேர் ஷிவானி நானும் சேர்ந்து பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கோம். குரூப் வந்துட்டு நாங்கள் 5 பேர் பண்ணோம். 5 பேருமே பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கோம்.
என் பேர் எஸ்ஆர் பவ்யஸ்ரீ. இந்த மாதிரி நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இப்போ என் கிளாஸ் வந்து கரும்புத்தாம்பட்டியில் இருக்குது, யோகா அகாடமி. அங்கே வந்து நாங்கள் கேலோ இந்தியாவுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதில் வந்து நாங்கள் வந்து 6 பேர் போயிருந்தோம். அதில் 6 பேருமே வின் பண்ணியிருந்தோம். நான் ஆக்சுவலாக வந்து ஆர்டிஸ்டிக் சிங்கிள் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். நான் இப்போ இந்த இடத்துல வந்து நான் ரொம்ப தேங்க்ஃபுல் பண்ணணும். அது வந்து என் மாஸ்டர் வைஷ்ணவி அக்கா, சரவணா அங்கிள், பேரண்ட்ஸ், என் ஸ்கூல் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப thank you.